திருட்டுத்தனமான செயல் மூலமாக அரசை ஏமாற்றி அரசினுடைய நல்லெண்ணத்தை தவறான முறையில நீங்கள் பயன்படுத்தி அதன் மூலமாக பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபத்தை நீங்கள் ஈட்டுகிற போது ஒரு பக்கம் நீங்கள் செல்வந்தர்களாக ஆகலாம், ஆனால் இன்னொரு பக்கம் இளைஞர்களுடைய நம்பிக்கையை மோசடி செய்து அவருடைய எதிர்காலத்தை சூறையாடி இந்த நாட்டில் மீண்டும் ஒரு தீவிரவாதத்தை உருவாக்கி விடாதீர்கள் என்று பல கூட்டங்களிலே நான் பேசியிருக்கிறேன். இதை நான் பாராளுமன்றத்தில் அமைச்சர்களிடம் கூட நான் இதை எடுத்து சொல்லி இருக்கிறேன். இது தவறான முன்னோட்டமாக சென்று கொண்டிருக்கிறது. நீங்கள் இது போன்ற பெரும் தொழில் நிறுவனங்களிடம் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ஊழியர்களை கொடுப்பீர்கள் என்று சொன்னால் அவர்கள் ஒரு நிரந்தரமான ஒரு பணியாளர்களுக்கு மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இன்றைக்கு பனிரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து அதிலும் அரசினுடைய பணம் பங்கீடு இருக்கிறது. அது போக தொழிலதிபர் தொழிலதிபர்கள் ஒரு உழைப்பாளிக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அளவிலே கொடுத்து விட்டு ஏறத்தாழ ஒரு தொழிலாளர்களிடமிருந்து ஒரு சுமார் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் குறைந்தபட்சம் நான் சொல்கிறேன். அதை மட்டுமே நீங்கள் அதை சேமிப்பாக கருதினால் ஒரு ஆயிரம் பேர் பணியாற்றுகிற ஒரு தொழிலாளர் ஒரு தொழிற்சாலையில எத்தனை கோடி ரூபாய் ஒரு ஆண்டு லாபமாக திருட்டுத்தனமாக அரசனுடைய நல்ல திட்டத்தை தவறுதலாக பயன்படுத்தி அதன் மூலமாக தொழிலதிபர்கள் செல்வத்தை மேலும் மேலும் ஈட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்ற இதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே இந்த திட்டத்தை நீங்கள் செயல்படுத்துவதாக இருந்தால் நீங்கள் சின்ன மைக்ரோ இண்டஸ்ட்ரீஸ் இருக்கிறது, அந்த இண்டஸ்ட்ரியில அதுதான் அங்கே அவர்கள் ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான ஊழியர்களை அங்கே கொடுங்கள், பெரும் தொழிலதிபர்களை நிரந்தர பணியாளர்களை பணியாற்ற வையுங்கள் என்று அமைச்சரிடம் பல முறை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். எனவே இது இதனுடைய உண்மையான பிரச்சனைகளை நான் உள்ளபடியே நான் உணர்ந்து பார்த்து கொண்டு இது எதிர்கால இந்தியாவிற்கு சரியான ஒன்றாக இருக்காது என்பதை நான் உணர்ந்து பார்க்கிறேன். காரணம் என்ன என்று சொன்னால், மேலை நாடுகள்ல இது போன்று இருக்கிறது அப்படி என்று சொல்லுகிறார்கள். மேலை நாடுகளில் இருக்கிறது என்று சொன்னால் அங்கே மனித ஆற்றல் இல்லை, மக்கள் தொகை இல்லை. ஆனால் இந்தியா போன்ற மக்கள் தொகை அதிகமாக இருக்கிற இந்த பகுதியில மனித ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தப்பட வேண்டும் என்கிற போது அதுதான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக இருக்கிறது என்ற காரணத்தினாலே இங்கே நிரந்தரமாக தொழிலாளர்களுக்கு அவர்களுக்கு பணியமர்த்துகிற சூழலுக்கு அரசு திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என்பதை இன்றைக்கு உங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்தின் மூலமாக நான் மத்திய அரசை வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். அது மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, தொழில் நிறுவனங்களை கொண்டு வருகிற போது இந்த நாட்டுடைய மக்களுடைய வரிப்பணம் பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் பல சலுகைகளாக அதை நாம் தொழில் கொடுத்துதான் ஒரு தொழில் நிறுவனத்தை கொண்டு வருகிறோம். குறைந்த விலையில குறைந்த சந்தை மதிப்பிலே அவர்களுக்கு இடம் கொடுக்கிறோம். அவர்களுக்கு பல ஆண்டுகள் அவர்களுக்கு வரி சலுகைகள் கொடுக்கப்படுகிறது. பல ஆண்டுகள் மின்சார கட்டணம் அவர்களுக்கு சில குறைவு, அதுபோல பல அடிப்படை வசதிகள் செய்து கொடுத்துதான் ஒரு தொழில் நிறுவனத்தை நாம் அமைத்து கொண்டு வருகிறோம். அப்படி மாநிலங்களுக்கு மாநிலங்கள் போட்டியின் காரணமாக மாநிலங்கள் மாநிலங்கள் சலுகைகளை அதிகமாக நீட்டி கொடுத்து அதன் மூலமாக தொழிலதிபர்கள் அதை பயன்படுத்தி கொண்டு இந்த மாநிலங்களுக்கு இடையே இருக்கிற போட்டிகளை புரிந்து கொண்டு அதன் மூலமாக மேலும் மேலும் சலுகைகளை பெற்று தொழில் நிறுவனத்தை கொண்டு தொடங்குகிற போது, ஆனால் இன்னொரு பக்கம் மிகப்பெரிய அநீதி அதிலே உழைக்கிற தொழிலாளர்களுக்கு இழைக்கப்படுகிறது என்பதை அரசுகள் கண்டுகொள்ளாமல் இருக்கும் என்று சொன்னால் இது எதிர்கால இந்தியாவுக்கு அது சரியான ஒரு திட்டமாக செயல் இருக்காது என்பதை அரசுகள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று இதன் மூலமாக நான் வலியுறுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஐம்பத்தெட்டு வயது ஓய்வூதிய ஓய்வு வயதை அறுபதாக நீட்டிக்கப்பட வேண்டும் என்பது இன்றைக்கு கடந்த காலங்களிலே மனிதனுடைய ஆயுள் என்பது அன்றைக்கு குறைவாக இருந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை, அந்த சூழல்கள் மாறிவிட்டது. பல்வேறு மருத்துவ பல்வேறு கட்டமைப்புகள் உருவாக்கப்பட்டதனுடைய காரணமாக இன்றைக்கு மனிதனுடைய ஆயுள் நீட்டிக்கப்பட்டிருக்கிற போது நிச்சயமாக உழைப்பாளிகளுடைய ஐம்பத்தெட்டு வயது என்பது அறுபது அரசுடைய எப்படி செய் அரசு வேலை வாய்ப்பிலே பயன்படுத்தப்படுகிறதோ அது போன்று தொழில் நிறுவனமும் அசோக்லால் நிறுவனமும் அது போன்று அந்த ஓய்வு வயதை ஐம்பத்தெட்டிலிருந்து அறுபதாக உயர்த்தப்பட வேண்டும். நிரந்தர வேலைகளில் நிரந்தர ஆட்களை பணியமர்த்துவது இது என்ன நிச்சயமாக இது எல்லா அரசியல் இயக்கங்களும் இதனுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டு இது ஒரு விழிப்புணர்வை நாம் இன்றைக்கு அது மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கப்பட வேண்டும். நான் கூட பார்க்கிறேன், நான் என்னுடைய கடந்த காலத்துல தமிழக அரசு சார்பாக இதே ஓசூர்ல நடத்தப்பட்ட வேலைவாய்ப்பு முகாம், அந்த வேலைவாய்ப்பு முகாமில நான் பேசிய கருத்து அது ஒலிநாடா இருக்கும் என்று சொன்னால் தயவு செய்து கேட்டு பாருங்கள். நம்முடைய தமிழகத்துடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் உட்பட எல்லோரும் அமர்ந்திருக்கிற அந்த கூட்டத்திலே கூட நான் சொன்னேன், உங்களுடைய அசோக் லைலாண்ட் நிர்வாகம் உட்பட எல்லோரும் இன்றைக்கு வேலை ஆட்கள் எடுப்பதற்காக அங்கே கூடியிருக்கிற போது அந்த கூட்டத்திலே பேசுகிற போது நான் சொன்னேன், வேலைவாய்ப்பு முகாம் அரசு நடத்துகிறது என்று மாறுதட்டிக் கொள்வதிலே ஒன்றும் பெருமை இல்லை. இதிலே வேலை அமர்த்தப்பட்ட இந்த வேலை ஒவ்வொரு வேலைவாய்ப்பு முகாமிலும் நீங்கள் கொடுக்கிற பட்டியல் படி இத்தனாயிரம் பேருக்கு வேலை கொடுத்தார்கள் என்று நாம் சொல்லுகிறோம். பத்திரிகைகளை செய்தி கொடுத்து நாம் பெருமையை தேடிக் கொள்கிறோம். ஆனால் அதற்கு பிறகு வேலையை பெற்ற இளைஞர்கள் எத்தனை பேர் அதற்கு பிறகு தொடர்ந்து அதே நிர்வாகத்தில் ஐந்து ஆண்டுக்கு பிறகு, ஏன் ஐந்து ஆண்டு, இரண்டு ஆண்டுக்கு பிறகு அவர்கள் பணியாற்றுகிறார்கள் என்று பட்டியல் எடுத்து பார்த்தால் இதனுடைய உண்மை சாயம் விழித்துவிடும். எந்த தொழில் நிறுவனமும் அங்கே இன்றைக்கு இந்த வேலைவாய்ப்பு முகாமிலே பணியமர்த்தப்படுகிற தொழிலாளர்களுக்கு நிரந்தரமாக பணி கொடுப்பதில்லை. அவர்கள் அதிகபட்சம் போனால் ஒன்பது மாதம், பத்து மாதம் அல்லது ஒரு வருடம், ரொம்ப ரொம்ப சென்றால் இரண்டு ஆண்டுகள். அதற்கு பிறகு மீண்டும் அந்த இளைஞனை அவனுடைய நம்பிக்கையை அத்தனையும் ஒரே இரவில் தகர்த்து விட்டு நடுவீதிக்கு செல்லுகிறார், அனுப்புகிறீர்கள். இது மிகப்பெரிய ஒரு கொடுமையாக இருக்கிறது. இந்த கொடுமை இந்த அரசை அதை நீங்கள் வந்து அதை வந்து உடந்தையாக இருக்கக்கூடாது என்று அந்த கூட்டத்துல நான் பகிரங்கமாக சொன்ன போது அதுல சில மாற்று கருத்துக்கள் இருந்தது. நான் பேசுவது அது சரியில்லை என்று சொன்னார்கள். ஆனால் நான் பேசிவிட்டு மேடையை விட்டு கீழே வருகிற போதே நம்முடைய ஊடகத்துறையை சார்ந்த ஒரு நண்பர் அவர் உடனே என்னிடம் சொன்னார், அண்ணா நீங்கள் பேசியது மட்டும்தான் இதில் உண்மை. காரணம் என்ன என்று சொன்னால், என்னுடைய மகனுக்கு இதற்கு முன்னால் நடந்த வேலைவாய்ப்பு முகாமில் ஒரு பெரிய தொழில் நிறுவனம், பல்லாயிரக்கணக்கான பேருக்கு வேலை கொடுக்கிற ஒரு தொழில் நிறுவனம் வேலை கொடுத்து கடிதம் கொடுத்தார்கள். ஆனால் ஒன்பது மாதத்திலே பிரித்து விட்டு இன்றைக்கு திருப்பி அதே நிறுவனம் மீண்டும் என்னுடைய பையனுக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை என்று சொன்னார்கள். தயவு செய்து நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இதைத்தான் இன்றைக்கு இராணுவத்திலே அரசு அக்னிபாத் என்று கொண்டு வருகிற அந்த திட்டத்தை காங்கிரஸ் கட்சி எதிர்க்கிறது என்று சொன்னால், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் அதை எதிர்க்கிறார்கள் என்று சொன்னால், தயவு செய்து சிந்தித்து பாருங்கள். உங்கள் தொழில் நிறுவனத்தில் நடக்கிற பிரச்சனை அது எந்த அளவிற்கு நிரந்தரமான ஊழியர்களுக்கு அது நிரந்தரம் செய்யாமல் தற்காலிக ஊழியர்களை வைத்து, ஸ்கில் டெவலப்மெண்ட் வருகிற ஊழியர்களை வைத்து தொழிற்சாலைகள், தொழிலதிபர்கள் தன்னுடைய தேவைகளை நிவர்த்தி செய்து கொள்கிறார் நிவர்த்தி செய்து கொண்டு தொழிலாளர்களை வஞ்சிக்கிறார்களோ அதேதான் இன்றைக்கு இந்தியாவில இராணுவத்திலும் அந்த பணி வருகிறது. ஒரு இளைஞனை, இருபது வயது இளைஞனை வாழ்க்கையில அவனுக்கு வந்து நம்பிக்கை கொடுத்து இராணுவத்தில் பணி சேர்த்து விட்டோம் என்ற பெருமையோடு ஊருக்கு எல்லோருக்கும் விடை சேர்த்து கொடுத்து இராணுவத்திலே சென்று பணியாற்றி விட்டு இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அவனை ஓய்வூதியம் கொடுத்து அவனை வீட்டிற்கு அனுப்புகிற போது அந்த இளைஞன் அவனுடைய எதிர்காலம் கண் முன்னால் எவ்வளவு தூரத்திற்கு தகர்க்கப்பட்டது என்பது, நாளை தினம் மீண்டும் வேலை தேடி ஒரு பக்கம் போய் செல்லுகிற போது அவனுடைய நிலைமை எதிர்காலம் எந்த அளவிற்கு வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்து அது ஒரு பின்னால் தீவிரவாதத்தை தூண்டிவிடும். ஏனென்று சொன்னா இராணுவத்துல சேர்க்கிற போது நீங்க வந்து துப்பாக்கி பயிற்சியை கொடுக்குறீங்க, ஆயுத பயிற்சியை கொடுக்குறீங்க, எல்லா பயிற்சியும் கொடுத்து இராணுவத்துல கொண்டு போய் சேர்க்கிறீங்க. சேர்த்து முடித்து ஒரு இருபத்தி நாலு வயது ஆகும் போது அவன் வாழ்க்கையில் வந்து அப்போதான் அடுத்த கட்டத்துக்கு அடியெடுத்து வைக்கிற கட்டம் வருகிற போது அவனை வந்து நீ வீட்டுக்கு போகணும்னு வீட்டுக்கு அனுப்பி விட்டுட்டா நாளைய தினம் அவனுடைய எண்ணம் எங்கே செல்லும் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே அதைத்தான் காங்கிரஸ் கட்சி அந்த அதை அதை திட்டத்தை எதிர்க்கிறது. அதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் அரசு எப்படி அவருடைய கண்ணோட்டம் செல்கிறதோ அந்த கண்ணோட்டத்தோட தான் இன்றைக்கு தொழிலதிபர்களும் அவர்களுடைய லாபத்திற்காக அதே போன்ற இளைய சமுதாயத்தை வஞ்சிக்கிற ஒரு மிகப்பெரிய அநீதி தான் இன்றைக்கு இந்த நிரந்தர தொழிலாளர்களுடைய
மடங்கு உயர்த்தி பெருந்தொழிலதிபர்களாக உலக பணக்காரர்கள் பட்டியலில் இடம்பெறுகிற போட்டி தான் இன்றைக்கு தொழிலதிபர்கள் கையாளுகிற ஒரு சூழலை இன்றைக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இந்த நாட்டை நேசிப்பவர்கள், இந்த நாட்டினுடைய இளைஞர்கள் வாழ்க்கையின் மீது நம்பிக்கை வைத்திருப்பவர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இதை கடுமையாக எதிர்ப்பதற்கு தயாராக வேண்டும். இது அசோக்லால் நிர்வாகத்தோடு நின்று விட்டதாக தயவு செய்து நீங்கள் எண்ணக்கூடாது. இதுதான் இன்றைக்கு இந்தியாவினுடைய இன்றைக்கு இந்தியாவை வழிநடத்துகிறவருடைய மனப்பான்மை. இந்த எண்ணத்திற்கு சென்றதுதான் தொழிலதிபர்களுக்கு அது உடந்தையாக இருந்து அவர்கள் அந்த வழியை கையாண்டு அதன் மூலமாக பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் லாபகரமாக ஈட்டுகிற ஒரு சூழலை நாம் பார்க்கிறோம். எனவே இதை நாம் எல்லோரும் சேர்ந்து தொடர்ந்து இதை கண்டிப்போம். அசோக் லைலாண்ட் நிர்வாகத்தை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் இன்றைக்கு வளர்ந்திருப்பது, நீங்கள் உங்களை வாழ வைத்திருப்பது பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்களுடைய உழைப்பும் அவர்கள் சிந்திய வியர்வையும் அவருடைய ரத்தமும் தான் இன்றைக்கு உங்களை, உங்கள் குடும்பத்தை, உங்களுடைய நிர்வாகத்தை வாழ வைத்திருக்கிறது, வாழ வைத்திருக்கிறது. அந்த நன்றியோடு தொழிலாளர்களுக்கு உண்மையாக அவருடைய உழைப்பிற்கு மரியாதை தாருங்கள். நாங்கள் ஒன்றும் உங்களுடைய ஊதியத்தில உங்களுடைய சொத்திலே பங்கு கேட்கவில்லை. ஆனால் உழைப்பாளர்கள் உழைக்கின்ற தொழிலாளர்களுக்கு கிடைக்க வேண்டிய உண்மையான நியாயமான அவருடைய நியாயமான தீர்வுகளுக்கு அதை தீர்வினை விரைவிலே நீங்கள் தர வேண்டும் என்று அன்போடு கேட்டு உங்களுடைய உணர்வோடு எப்பொழுதும் நாங்கள் இருக்கிறோம். எப்பொழுது அழைத்தாலும் உங்களுக்காக வருவதற்கு நான் காத்திருக்கிறேன் என்பதை கூறிக்கொண்டு, இங்கே நான் ஏற்கனவே வருகிற போது நீங்கள் வைத்த கோரிக்கை இந்த சாலை விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை, அந்த அதற்கான எல்லா பணிகளும் நடந்து அதற்கு நேஷனல் ஹைவேல அதற்கான ஒப்புதலும் நான் அதற்கு கொள்கை ரீதியாக பெற்றுக் கொடுத்தேன். ஆனா என்னன்னா இப்ப வந்து இரண்டு பக்கமும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று அதற்கான முயற்சி நடந்து அதற்கான பணி நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது கூட நான் அண்மையிலே கூட சொல்லி இருக்கிறேன், இன்னொரு பக்கம் விரிவுபடுத்துவதற்கு சற்று காலதாமதம் எடுக்கலாம். எனவே முதல் முதலாக இந்த பகுதியை நாம் விரிவுபடுத்துவோம் என்று கேட்டிருக்கிறேன். அவர்களும் அப்படி என்றால் அதற்கு குறித்த கடிதத்தை இன்னைக்கு தர சொல்லியிருக்கிறார்கள். இன்னைக்கு அந்த கடிதத்தை அவர்கள் நான் கொடுத்து விடுவேன். கொடுத்துட்டா அது விரைவில் இந்த இந்த சாலை விரைவில் அது விரிவுபடுத்தப்படும். அந்த பகுதியும் விரிவுபடுத்துவதற்கு விரைவில் அதுக்கான அடுத்த கட்ட பணி நடந்துவிடும். எனவே அது ஏதோ கேட்டுவிட்டு சென்று விட்டோம் என்று எண்ணி விடாதீர்கள். தொடர்ந்து அதற்கான எல்லா பணிகளும் முடிந்து அதை செய்வதற்கு நிர்வாகம் ஒத்து ஐ மீன் அரசு அதை ஒத்துக்கொண்டு விட்டது. அதனால விரைவில் அது அதற்கான பணிகள் துவக்கப்படும் என்பதை மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு பகிர்ந்து கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.